அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இப்போ தான் ஒரு கமெண்ட் வந்திருக்குது. ஸோ இது ஒரு மெசேஜாக சொன்னால் புரியாது அப்படிங்கிறதுக்காக நான் டைரெக்டாக வந்து ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது எத்தனை முறை இந்த ஸ்கீமை பயன்படுத்தி லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நான் நிறைய ஸ்கீம் பற்றி சொன்னேன், நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எந்த ஸ்கீமுன்றது தெரியல. அதாவது ஒரு ஸ்கீமில் ஒருத்தங்க பேரில் ஒரு டைம் தான் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்கிட்டு அதுக்கப்புறம் 5 வருஷம் டு 7 வருஷம் உங்கள் பேரில் வந்து வாங்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சொத்து இல்லாதவர்கள் திட்ட அறிக்கையை வைத்து லோன் வாங்க முடியுமா? முன்பு நான் வேறு ஒரு வீடியோவில் லீஸுக்கு நிலம் எடுத்து குறைந்தது 10 வருடம் ஆடு வளர்க்கும் திட்ட அறிக்கையை வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் லோன் கிடைக்கும் என்றார், உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நான் இந்த மெசேஜில் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து லோன் வந்து எடுக்கிறது லீஸ்க்கு இருந்தால் அதை வந்து பண்ண முடியுமா, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மட்டும் வச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஃபஸ்ட்டு வந்து லீஸுக்கு நீங்கள் வந்து நிலத்தை எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது மானியத்துக்கு வந்து நீங்கள் லீஸோ இல்லை சொந்த நிலமோ எது வேணாலும் இருக்கலாம். ஒரு சில மானியத்துக்கு வந்து ஒரு 100 ரூபாய் ஸ்டாம்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும். ஆனால் அந்த NLM மாதிரி ஸ்கீமுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் லீஸ் வந்து போட்டு தரணும். இது வந்து நீங்கள் ரத்த பத்தமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டுக்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கினா போதும், ஒரு ஃபார்மேட் இருக்குது அதுக்கு அப்படின்னு. இல்லை நீங்கள் வந்து இப்போ தேர்ட் பார்ட்டிகிட்ட இல்லை மாமா மச்சான் இல்லை ஃப்ரெண்டு இந்த சர்க்கிளில் நீங்கள் லீஸ்க்கு எடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் லீஸுக்கு எடுத்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் ரிஜிஸ்டர் லீஸ் பண்ணிக்கிறது ஃபஸ்ட்டு மேண்டட்ரி, அவசியமானது ஒன்று. ஏன்னா நீங்கள் நாளை பின்ன நீங்கள் சப்சிடி வாங்கினாலும் அவங்களுக்கும் ஒரு தொல்லை வராது, உங்களுக்கும் ஒரு தொல்லை வராதுங்கிறதுனால ரிஜிஸ்டர் லீஸ் பண்ணிக்கோங்க. மினிமமாக ஒரு 6 வருஷம் பண்ணிக்கிறது நல்லது. அந்த ரிஜிஸ்டர் லீஸை வச்சு நீங்கள் லோன் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும், முடியாது, ரெண்டுமே ஆன்சர் தான். அதாவது உங்கள் பேங்க் மேனேஜர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அந்த லீஸ் லேண்டை வந்து வச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. அப்படியே அந்த லீஸ் லேண்டை வந்து அடமானம் எடுத்துக்கிட்டாலுமே உங்களோட மெயினான வீடையோ இல்லை ப்ராப்பர்ட்டியோ அந்த மாதிரி அதாவது அடமானம் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த அடமானத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். வெறும் லீஸ் லேண்டை மட்டும் வச்சுக்கிட்டு 90% உங்களால் லோன் வாங்க முடியாது. அதே மாதிரி வெறும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களால் லோன் வாங்க முடியாது. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேங்கில் ஒரு ஒன் ஆஃப் the இம்பார்ட்டண்டான பேப்பர் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அது ரெண்டுமே இருந்தால் வந்து உங்களுக்கு லோன் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது லோன் கிடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்ன அப்படின்னா, உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து நல்லா இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எவ்வளோ லோன் அமௌண்ட் எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளோ லோன் அமௌண்ட்டுக்கு உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்கணும். இன்கேஸ் பண்ணக்கூடிய நிலம் வந்து லீஸ் லேண்டாக இருந்தால் கூட நீங்கள் வேறு ஏதாவது வீடையோ இல்லை பிளாட்டோ இல்லை உங்கள் பேரில் வந்து நகைகளோ இல்லை பணமாவோ வந்து நீங்கள் வந்து டெபாசிட் போட்டு தான் பண்ணணும். ஸோ பேங்க் வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு அடமானம் இல்லாமல் ஒரு ரூபா கூட லோன் கொடுக்க மாட்டாங்கள்.
அப்படியே கொடுத்தாலும் ஒரு 5 லட்சம், 7 லட்சம், 10 லட்சம், அதுவும் உங்களோட டிரான்சாக்ஷனை பொறுத்து தான் வந்து லோன் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் லீஸ் லேண்டாக இருந்தால் அதை ஒன் ஆஃப் the primary டாக்குமெண்ட்டாக எடுத்துப்பாங்களோ ஒழிஞ்சு அதே மெயின் டாக்குமெண்ட்டாக வச்சு லோன் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ஆன்சரு. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சுதான்னு கேளுங்க. இதில் ஏதாவது புரியலைன்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோவும் போடுறேன். ஸோ இதே வந்து இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னோட சிஸ்டரு, பிரதர்ஸு அவங்க மூலியமாக நான் வந்து லீஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்னா, ஸோ நாங்கள் வந்து ரத்த பந்தமாக இருந்தோம் அப்படின்னா அந்த இதை வந்து இப்போ என்னோட அக்காவையோ இல்லை தம்பியையோ இல்லை அண்ணனையோ வந்து பார்த்திங்கன்னா கோ ஓனராக போட்டு அந்த நிலத்தை வந்து அடமானம் எடுத்துப்பாங்க. சுத்தமாக ரத்த பந்தம் இல்லாமல் இன்னொருத்தங்க கிட்ட போகிறோம் அப்படின்னா அதை நீங்கள் உபயோகிச்சுக்கலாம், மானியம் வாங்கிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் அதை நம்பி உங்களை லோன் கொடுக்க மாட்டாங்க. அடமானம் இல்லாமல் ஒரு 10 லட்சம், அப்படி இல்லைன்னா 7 லட்சம் இல்லை 5 லட்சம் அதுதான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நான் பொய் சொல்கிறேன்னு அர்த்தம், இல்லை யார் சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் அடமானம் இல்லாமல் உங்களுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபா கூட உங்களுக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க. லீஸ் லேண்டாக இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து அதை ஒரு டாக்குமெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் ஒழிஞ்சு அதை அடமானமாக எடுக்க மாட்டாங்க. ரத்த பந்தமாக இருந்தால் எடுக்க வாய்ப்பு இருக்குது. பேங்க் டு பேங்க் வந்து மாறுபடும், ப்ரொசீஜர் டு ப்ரொசீஜர் அப்பக்கப்போ மாறுபடும். ஸோ உங்களை பற்றி உங்கள் கேஸை பற்றி முழுமையாக ஸ்டடி பண்ணாதான் எது ப்ளஸ்ஸு எது மைனஸுங்கிறத என்னால் சொல்ல முடியும். எல்லாருக்கும் ஒரே சொல்யூஷன் வராது. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சரு. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வெறும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மட்டும் லீஸ் டாக்குமெண்ட்டை வச்சு கண்டிப்பாக லோன் வாங்க முடியாது. 10 லட்ச ரூபாய்க்கு கீழேனா ஏதாவது ட்ரை பண்ணலாம், 10 லட்ச ரூபாய்க்கு மேலேனா கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ இது என்னோடய ஒப்பீனியன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்ககிட்ட வந்து விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.